அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆப்பிரிக்காவில் கிடைச்ச பொருளை வச்சு செஞ்ச நம்ம ஊர் ஸ்டைல் மட்டன் கிரேவி. தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய் அரைச்ச விழுது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது தாளித்து விட்டுடலாம். பாத்திரம் வச்சு ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவு கூட குறையும் மாற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உப்பு போட்டு வதக்கினோன்னா தக்காளி ரொம்ப ஈஸியாக வதங்கி வந்துடும். அதனால் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்து தக்காளியை வேக விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கூடவே கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மசாலாவை ஆட் பண்ணி வதக்கும் போதே நல்லா சுருண்டு வந்துடும். எண்ணெயில் வெந்து வரும்போது மசாலா கறியில் நல்லாவே பிடிக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அடுத்தது வாஷ் பண்ண மட்டன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லாவே மசாலா கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போவே நல்லாவே தெரியும் நம்ம போட்டிருக்க மசாலா பத்துதா பத்தலையான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சப்போஸ் குறைவாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது சரியாக இருக்கும் வெந்து வரும்போது. அடுத்தது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
வெந்து வரும்போது மட்டன்லேயும் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். அப்படியே மசாலா கூட சேர்ந்து மட்டன் நல்லா வெந்து வர தொடங்கியிருக்கு. நம்ம ஆட் பண்ணும்போது தண்ணி ஜாஸ்தியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி ஆகிடும். பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை வேக்காடு ஆனதுக்கப்புறமா உப்பு சேர்த்தோன்னா கறியில் ஈஸியாக பிடிச்சிக்கும். ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோன்னா நம்ம இப்படி வேக வைக்கிறதுனால உப்பு சேர்ந்து வெந்து வர்றதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அரை வேக்காட்டுக்கு அப்புறமா உப்பு ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சுண்டி முக்கால் பதம் மட்டன் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், முந்திரி ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் கலவையை தான் நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கசகசா இருந்ததுன்னா அதையும் கூட சேர்த்து வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். தேங்காய் விழுது ஆட் பண்ணி அதோட தண்ணி கொஞ்சம் சேர்த்தோன்னே இப்போ திரும்பவும் நிறையா தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். இனி வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். தேங்காய் இருக்கிறதுனால கிரேவி சீக்கிரமாகவே கெட்டிப்பட்டுரும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு. எலும்பு தனியாக கறி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா மட்டன் கிரேவி ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் இது மாதிரி பார்க்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.